கட்டி போட்டுவிட்டு அவையெல்லாம் கட்டி காத்த காவல் தெய்வங்களை மறந்து பல கும்பல்களால் பிரிந்து ஆயிரற்ற மந்தைகளாய் ஆகியிருக்கிறோம்.
தமது வாலிபத்து கனவுகளையும் வண்ணமயமான வாழ்க்கையையும் சிறகடித்து பறந்த ஆசைகளையும் நமக்காக கட்டி போட்டுவிட்டு எமையெல்லாம் கட்டி காத்த காவல் தெய்வங்களை மறந்துவிட்டு பல கும்பல்களால் பிரிந்து ஆயிரத்த மந்தைகளால் ஆகியிருக்கின்றோம்.
வந்தவனையும் போனவனையும் வழிமறித்து நின்றவனையும் கொன்றவனையும் கூட துணை நின்றவனையும் தீர்வு தருவான் என்று எண்ணி தோல்வி அடைந்திருக்கின்றோம்.
வந்தவனையும் போனவனையும் வழி மறித்து நின்ற உயர்வற்ற ஒரு உன்னதமானவன் வழியில் வெற்றி கொடி பிடித்து வீர நடை பயின்ற வீரர்கள் நாம்.
இன்றுக்குள் ஒற்றுமை ஒருபோதும் சாத்தியமில்லை என்று உரத்து கூறுகிறான் பகைவன்.
நமக்குள் ஒற்றுமை ஒருபோதும் சாத்தியமில்லை என்று உரத்து கூறுகின்றான் பகைவன்.
நாம் ஒன்றுபட்டு விடக் கூடாது என்று ஓய்வின்றி திட்டங்கள் வகுக்கிறான்.
திட்டங்கள் வகுக்கிறான் அவன்.
எழுந்து நில்லுங்கள் என் இளைய தலைமுறையே.
எழுந்து நில்லுங்கள் என் இளைய அஞ்சுவதும் அடி பணிவதும் தமிழன் சந்ததிக்கே கிடையாது என்று சாதித்து காட்டுவோம்.
என் கூட்டமே, கவனமாய் காது கொடுங்கள்.
எமையெல்லாம் கவனமாய் கண்காணிக்கும் காக்கை வன்னியன் கூட்டமே, கவனமாய் காது கொடுங்கள்.
கொள்ளாதீர்கள்.
நாம் வீழ்த்தப்பட்டு விட்டதால்
விதைகள் அழிக்கப்பட்டு விட்டதாக ஒருபோதும் வருத்தப்படாதே.
விதைகள் அழிக்கப்ப
தான் விதைக்கப்பட்டிருக்கின்றன.
அத்தனை விதைகளும் எம் மண்ணில் தான் விதைக்கப்பட்டிருக்கின்றன.
மூடி இருக்கின்றன.
எம் தேசத்தின் விளை நிலங்களை இன்று களைகள் மூடி இருக்கின்றன.
ஆனால் வீரர்
அது நிலத்தை உடைத்து தலையை தகர்த்து முளைத்தே தீரும்.
எல்லாம் முடிந்து விட்டது என்று எண்ணி கலக்கம்
சத்தியம் தோற்றதாக சரித்திரத்தில் எங்கும் செய்தி இல்லை.
வெல்லவே முடியாத படை ஒன்று
இருந்ததாக வரலாற்றில் ஒரு வரி கூட இல்லை.
ஈகத்தின் உச்சம் தொட்ட வீரத்தால் வீழ்த்த முடியாத விடுவிக்காய் எம் தேசத்தின் நலனுக்காய்
எமது விடுவிக்காய் எம் தாழ் பணிந்து தமிழர் நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம்.
நமக்கான விடுதலையை நாமே வென்றெடுப்போம்.
நமக்கான
விடுதலை தாய் தென்னையே.
செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி ஈழத்தமிழரை மட்டுமல்ல ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்களை முற்றாக களைதல் வருகின்றார். 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி காலை 9 மணியளவில் அந்த தியாக பயணம் ஆரம்பிக்க தயாராக இருக்கும் நிலையில் பாடசாலை மாணவ வாகனத்தில் ஏறி அமர்கிறார் திலீபன். சொர்ணம், ஆண்டன் மாஸ்டர், முரளி, காசி ஆனந்தன், ராஜன் ஆகியோர் அவரை சூழ அமர்ந்திருக்க பூமியில் நல்லூர் கந்தசுவாமி கோவிலின் முற்றம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்க குறித்த இடத்தில் வந்து நின்ற வாகனத்தில் இருந்து இறங்குகிறான் திலீபன். இறங்கிய திலீபனை எதிர்பாராத விதமாக ஒரு வயோதிப தாய் வழிமறிக்கிறார். தன்னுடைய அன்பின் வெளிப்பாடாக அவள் நேர்ந்த திலீபன் புத்தகங்கள் மேல் பிரியமானவன் என்பதால் தான் படிப்பதற்கான புத்தகங்களை ஏற்கனவே கேட்டிருந்தார். உண்ணாவிரத காரணங்களை விளக்கும் பல்வேறு நபர்களின் உரைகளோடு அந்த நாள் நிறைவுக்கு வர இரவு வேகமாக அந்த சந்திப்பு இருந்திருக்கும் என்பதில் ஐயமில்லை. மக்கள் முன்னால் அமர்ந்து நான் பேசப் போவதாக சொல்லி ஒலி வாங்கியை தருமாறு கேட்க அது அவர் கைகளை வந்து சேர்க்கிறார். நாளை நான் சுயநினைவுடன் இருப்பேனோ என தெரியாது என ஆரம்பித்து பேசிய வரிகள் கனதியானவை. முதலில் கரும்புலி தாக்குதல் நடத்திய மில்லரையும் தனது போராட்டம் ஆரம்பிக்கும் போது என்பது மட்டும்தான் என் ஒரே கவலை என திலீபன் பேசியதை கூடியிருந்து கேட்ட மக்கள் கண்ணீர் விட்டு கதறினார்கள். அன்றிரவும் தலைவர் வந்து திலீபனை சந்திக்கிறார். சோர்வுடன் படுத்திருந்த பரிசம். மூன்றாவது நாளன்று எழுந்த திலீபன் பார்ப்பதற்கு சற்று விகாரமாக தெரிந்தார். உதடுகள் வெடிக்க ஆரம்பித்திருந்தன. சிறுநீர் கழிக்க சிரமப்படுகிறார். முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறது. நல்லூர் கந்தனின் முற்றம் சனத்திரளால் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. அங்கே பேசிய ஒரு பொதுமகன் திலீபன் எமக்காகவெனினும் கொஞ்சம் நீர் அருந்த வேண்டும் என கேட்டுக்கொள்ள அடுத்த கணமே ஒலிவாங்கியை பெற்று அந்த விண்ணப்பத்தை கண்டிக்கிறார். நல்லூர் கந்தசுவாமி கோவில் நனைந்தவாறே மக்கள் போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே தினம் செல்வி சிவா துரையப்பா என்ற பெண் அச்சுவேலியை சேர்ந்தவர் 17/9/1987 திலீபனுக்கு ஆதரவாக மூன்றாவது சிறிய மேடை ஒன்றிய திலீபன் எழுந்து விட்டார். சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று கூறினாலும் அவரால் நடக்க முடியவில்லை என்பதால் அவரது படுக்கையிலேயே சிறுநீர் கழிக்க ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஆனால் அவரால் சிறுநீர் கழிக்க முடியவில்லை. பிறகு அவரை மெதுவாக மேடைக்கு பின்புறம் அழைத்து சென்றார். வெளியில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டாலும் அவை யாவுமே தோல்வியில் முடிவடைகின்றன. மிகவும் சோர்ந்து போயிருந்த திலீபன் விரைவாகவே உறங்கி விடுகிறார். 5ஆம் 6ஆம் நாட்களில் திலீபனின் நிலை மோசமடைகிறது. எழ முடியாத அவர்கள் திலீபனை பார்க்க வந்து மேலிடத்தில் பேசுவதாக சொல்லி விடைபெறுகிறார்.
இன்னும் பல பேச்சுக்கள் விடுதலை புலிகள் மற்றும் இந்திய பிரதிநிதிகளுக்கு இடையில் நடந்திருக்கின்றன. எனினும் எதுவுமே திலீபனின் உயிரை காப்பாற்றுவதற்கான விளைவுகள் எட்டவில்லை. எந்த முடிவும் நல்ல முடிவாக இருக்க வேண்டும். 5 கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதாக அவர்கள் எழுத்தில் தர வேண்டும். இல்லையென்றால் நான் உண்ணாவிரதத்தை கடைசி வரைக்கும் கைவிட மாட்டேன் என 7வது நாளில் உண்ணாவிரத மேடைக்கு வந்த இந்திய பத்திரிகையாளரிடம் தன் கரகரத்த குரலில் அழுத்தமாகவே சொல்லிவிடுகின்றான். தாமும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவிக்கிறார்கள். மக்கள் யாழ் மாவட்டத்தின் அரசு நிர்வாக அலுவலகங்கள் யாவற்றையும் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துகிறார்கள். ஒரு தியாக தீபம் மங்கலான வெளிச்சத்தில் எரிந்து கொண்டிருக்கிறது. விட்டு அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தான் அந்த மாவீரர். 9வது நாள் இப்போராட்டத்தின் மிக முக்கியமான நாளாக பார்க்கப்பட்ட ஒரு மாவீரர் மட்டும் அதிகளவான அச்சம் மக்களுக்கு எழ ஆரம்பித்திருந்தது. இந்நாளில் திலீபனின் உடலில் 1 மணி நேர பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. பகல் 1 மணிக்கு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கியது. இதில் இந்திய தூதுவர் JN Singh, Dipender Singh, இந்திய தூதரக பாதுகாப்பு அதிகாரி குப்தா ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. பேச்சுவார்த்தை மட்டுமல்ல, திலீபன் தனக்கான இடத்தில். இதோ 10வது நாள். சராசரியாக ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய நாடி துடிப்பு நிமிடத்திற்கு 72. ஆனால் திலீபனின் நாடி துடிப்பு நிமிடத்திற்கு 52. ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய சாதாரண ரத்த அழுத்த அளவு 120க்கு 80. ஆனால் திலீபனின் ரத்த அழுத்த அளவு 9க்கு 50. அந்த நிலையிலும் கூட திலீபன் பேசுகிறான். தன் அனைத்து சக்திகளையும் திரட்டி அவன் பேச, நான் இழப்பது நிச்சயம். அப்படி இழந்ததும் இராணுவத்தில் இருந்து என் தோழர்களுடன் சேர்ந்து நமது லட்சியம் இழக்க காத்திருக்கும் மாணவ மாணவியர் கண்களில் நீர் ததும்ப சிலையாகி நிற்கிறார்கள். கண்ணீர் 11வது நாளும் வந்து விடுகிறது. திலீபனின் உடல்நிலை அனுமானிக்க முடியாத அளவு பலத்திருப்பது அனைவரது கண்களுக்கும் அப்பட்டமாக தெரிகிறது. கடைசியாக எந்த காலை புணரக்கூடாது என தமிழீழ மண் எதிர்பார்த்ததோ, எந்த அறிவித்தல் கேட்க செப்டம்பர் 26, 1987 அன்று நல்லூர் கந்தசுவாமி ஆலய முற்றைக்கு
தியாக தீபம் திலீபன் இன்றைக்கு 38 ஆண்டுகளுக்கு முன்பு நல்லூர் வீதியிலே உங்கள் பூர்வ படமாக உங்கள் முன்னே காட்சி தந்து கொண்டிருக்கிறார்.
பார்த்திபன் இன்னும் பசியோடுதான் இருக்கிறார். தேசக்கவி புதுவை ரத்தினதுரை அண்ணன் அவர்களுடைய கூட்டுவனை தூக்கிலிடு. எங்கே என் தம்பி? இருந்தவனை காணவில்லை. எங்கே என் தம்பி? கல்லான நெஞ்சே, நீ கண்திறந்து பார்க்கவில்லை. பேச்சிலன் பூச்சுருண்ட மாதிரி போய் முடிந்து விட்டானா? காற்றே, நீ மூசு, கடலலையே பொங்கியது. கூற்றுவனா, அவனை கொண்டு வந்து தூக்கிலிடு. இங்கே இருந்தானே, இருந்தவனை காணவில்லை. என் இனிய திலீபனே, என் இனிய திலீபனே, ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பேசிவிடு. தமிழீழம் ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பேசிவிட்டு தூங்கு. என் இனிய தோழனே, நீ கண்மூடிய ஊர் கூடி தேம்புவதுதான் இங்கு வழக்கம். ஆனால் ஊரே தேம்பிக் கொண்டிருந்த பொழுது மரணித்த வரலாறு உன்னுடன் தான் ஆரம்பமாகிறது. சாவை நீயாக தண்டிக்கச் சென்று வெற்றியாக சந்திக்கச் சென்று வெற்றி கண்டு விட்டாய். என் இனிய திலீபனே, என் இனிய திலீபனே, நீ கையில் ஆயுதம் ஏந்திய போது இந்திய அரசே, இது உனக்கு புரிகிறதா? தம்பி திலீபன் என்னதான் உன்னிடம் கேட்டான்? எங்களை சுதந்திர காற்றை சுவாசிக்க விடு என்றான். எங்கள் மண்ணின் இறைமையை தா என்றான். இது குற்றமா? இதற்காகத்தானே போராடினான். இதற்காக்கி விட்டாய். திலீபன் என்ற புயல் உன்னை சும்மா விடாது, உசுப்பியே தீரும். எங்கே என் தம்பி? எங்கே என் தம்பி? இங்கே இருந்தானே, இருந்தவனை காணவில்லை. பொங்கியது கூற்றுவனா, அவனை கொண்டு வந்து தூக்கிலிடு. என் இனிய திலீபனே, நிம்மதியாய் தூங்கு. நிலம்படி.
உயிர்ப்பு சக்தி என நினைத்திருந்த கண்ணெங்கே? இதயத்தை ஊடுருவி வெற்றி தந்த குரலெங்கே? உயிர்ப்பு சக்தி என நினைத்திருந்த பலப்படுத்தும் அன்பான தோற்றம் எங்கே? பாய்கின்ற கேள்விகளுக்கு.
உயிரால் எரியும் தியாக தீபம் தியாகத்தால் உயர்ந்த எங்கள் தீபமே, கனவினை தாங்கி தீபம் ஏற்ற வந்தோம். தியாக தீபமே உணர்வுகள் பொங்க.